அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நான் சொல்ல போகிற பதிவு என்னங்கன்னா, ஒரு பாட்டியை காலையில் பார்த்தேன். ஒரு 70 வயசு அந்த பாட்டிக்கு. வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ அந்த பாட்டியோட ஹஸ்பண்ட் இறந்துட்டார், தாத்தா இறந்துட்டார். ஒரு 20 நாள் ஆச்சு இறந்து. அந்த பாட்டினால் தாங்க முடியல. இப்போது இருக்கும்போது நான் முதல்ல சண்டை கட்டிட்டு அப்படி இப்படின்னு நல்லா ஜாலியாக தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து அந்த பிரிவை தாங்க முடியல. பிரிவை தாங்க முடியாமல் என்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, யாராவது நின்று 2 நிமிஷம் கூட பேசிட்டு போக மாட்டேங்கிறாங்க, நீயாவது நிற்கிறியாம்மா அப்படின்னாங்க. சொல்லுங்க பாட்டி அப்படின்னு. ரொம்ப தெரிஞ்ச பாட்டி தான், ஆனால் பேசிகிட்டே இருப்பாங்க ஏதோ ஒன்று. அதனால் சரி சொல்லுங்க பாட்டி அப்படின்னு. அப்புறம் அந்த பாட்டி என்னங்கிறாங்க, தாத்தா இருக்கும்போது எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் தெரியல, இப்போ போயிட்டாங்க, 2 பேர் உட்காந்துட்டு பேசிகிட்டு இருப்பேன் ஏதோ ஒன்று. இப்போ அந்த தாத்தா போக முடியும் எனக்கு தாங்க முடியலம்மா, ஆறுதலுக்கும் கூட ஒரு வார்த்தை பேசுகிறதுக்கும் கூட ஆள் யாருமே இருக்க மாட்டேங்கிறாங்க, யாருமே வயசானவங்க கண்டால் மூஞ்சி கொடுத்து பேச மாட்டேங்கிறாங்க, நீ ஏன் 2 நிமிஷம் நில்லுன்னு முடியுதா, நான் நின்று பேசிட்டு வரலாம் அப்படின்னு. ஏன்னா நம்மளுக்கு வயசாகி போச்சுன்னு எத்தனை நாள் நாங்களும் இருக்க போகிறோம் அப்படின்ட்டு நான் அந்த பாட்டிக்கிட்ட நின்று பேசிகிட்டு இருந்தேன். அவங்க சொல்கிற பதில் பார்த்தோன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த பாட்டிக்கு உடம்பு இருக்குது கொஞ்சம், அதனால் வந்து கால் 2 காலும் ரொம்பவுமே வீக்கமாக இருக்குது. அந்த பாட்டினால் நடக்கிறதுக்கே முடிய மாட்டேங்குது, அந்த வலியாக இருக்குது, தாங்க முடியாத வலி. காலும் வலிக்குது, மனசுலேயும் வலியாக இருக்குது, தாங்கவே முடியல. அது அழுதுட்டு சொல்கிறாங்க, என்னால் முடியலம்மா, என்ன பண்ணுறது. சரி மகன் வீட்டில் மக வீட்டில் கூப்பிட்றாங்க. ஆனால் அங்கே போய் நீ என்ன இத்தனை நாள் எப்படியோ தனியாக இருந்ததுனால எந்த பிரச்சனையும் இல்லை, இனித்தான் பிரச்சனையாக இருக்குது, வயசான பிறகுமா 70 வயசுக்கு மேலே பிரச்சனைனா எப்படி தாங்கிக்கிறது. அதனால் வந்து என்னன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, மகன் வீட்டில் போய் இருக்கிறதா மக வீட்டில் போய் இருக்கிறதா இதுதான் பிரச்சனையாக இருக்குது. ஆனால் மகன் வந்து கூப்பிட்றாங்க, இனி வந்து இத்தனை நாள் மகன் வீட்டுக்கெல்லாம் போகலாம் வரலாம், அங்கே போய் 2 நாள் இருந்துட்டு வரலாம், அது மட்டும் சரி, ஆனால் மகன் வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு பிரச்சனை பண்ணுறாங்க. ஆனால் அங்கே போனால் மருமக கூட இருக்கிறது எனக்கு அந்தளவுக்கு ஒத்து வருமா வராதா அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம், ஒத்து வராது அப்படின்னு இருக்குது. என்ன பண்ணுறது, மகன் கூப்பிட்றதுனால போய்த்தானே ஆகணும் அப்படின்ட்டு இருக்குது. ஆனால் மகன் வந்து அங்கே வந்து இருமா அப்படிங்கிறாங்க. 2 பேர் இப்படி பிரச்சனையாக பேசிகிட்ருக்குறாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் ஒரு 5 லட்சத்துக்கு என்கிட்ட சொத்து இருக்குது, கிராமத்தில் ஒரு சின்னதாக ஒரு சொத்து இருக்குது. 5 லட்சத்துக்கு தான் எங்கள் அதனோட மதிப்பு. அந்த சொத்தை இப்போவே எழுதி கேட்குறாங்க மகன் வீட்டில் அப்படின்னு சொல்கிறாங்க. மகன் வீட்டில் இப்போவே எழுதி கொடு, எழுதி கொடு, எழுதி கொடுத்துட்டு என்கிட்ட வந்து இருந்துக்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் வந்து இப்படின்னு சொல்ல முடியும் எங்கள் நான் அப்புறம் சொன்னேன், இப்போவே சொத்து மட்டும் யாருக்கும் எழுதி கொடுத்துறாதீங்க, ஏன்னா ஒரு 5 லட்சம் சொத்தாவது உங்கள்கிட்ட இருந்தால் தான் பரவாயில்ல, கடைசிக்கு உங்களால் முடியலன்னு ஏதோ ஒன்று பண்ண முடியும், அது யாருக்குமே எழுதி கொடுக்காதீங்க உங்கள் பேரில் அப்படியே இருக்கட்டுங்க ஐயா. அம்மா அப்புறம் வேணால் பார்த்துக்கலாம் நடக்கிறத அப்படின்னு. நீங்கள் அங்கே 10 நாள் இங்கே 10 நாளும் கூட இருங்க, பக்கம் பக்கம் வீடாக இருந்ததுன்னா அவங்க வீட்டில் 10 நாள் இவங்க வீட்டில் 10 நாள் இருங்க அப்படின்னு சொன்னேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியலம்மா, எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது, யார் வீட்டில் இருக்கிறதுன்னே பிரச்சனையாக இருக்குது. இப்போது எனக்கு வந்து மனசு தாங்காமல் தான் உங்கள்கிட்ட பேசினேன். இந்த மாதிரி யாராவது ஒரு 2 நிமிஷம் பேசுனா மனசு ஆறுதலாக இருக்குது. பெரியவங்க கிட்ட வயசானவங்ககிட்ட நின்று பேசவே வந்து இப்போ வந்து எல்லாருமே வந்து முடப்படுறாங்க. அதனால் வந்து உங்கள்கிட்ட பேசுனது ரொம்ப ஆறுதலாக இருக்குது அப்படின்ட்டு என் கையை பிடிச்சிட்டு அழுதுட்டு போகிறாங்க. இப்போ நான் ஆறுதலான பதில் சொல்ல ஒன்றும் நல்லா பசங்க பார்த்துக்குவாங்கம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, சொத்தை மட்டும் எழுதி கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டேன். வணக்கம்.